திருவாசகம். திருச்சதகம் காருண்யத்தில் இரங்கல். திருச்சிற்றம்பலம். தருக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி. வான விருத்தனே போற்றி. எங்கள் விடலையே போற்றி. ஒப்பில் ஒருத்தனே போற்றி. உம்பர் தம்பிரான் போற்றி. தில்லை நிறுத்தனே போற்றி. எங்கள் நின்மலா போற்றி போற்றி. எங்கள் நின்மலா போற்றி போற்றி. போற்றி ஓம் நம சிவாய. புயங்கனே மயங்குகின்றேன். போற்றி ஓம் நம சிவாய. புகலிடம் பிரிது ஒன்றில்லை. போற்றி ஓம் நம சிவாய. புறமெனை போக்கல் கண்டாய். போற்றி ஓம் நம சிவாய. ஜய ஜய போற்றி போற்றி. ஜய ஜய போற்றி போற்றி. போற்றி என் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல். போற்றி நின் பாதம் போற்றி. நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெல்ல புதுமது புவனம் நீர்த்தி. காற்று இயமானன் வானம் இரு சுடர் கடவுளானே. இரு சுடர் கடவுளானே. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி. விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடல் இது கலைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்து அருளு போற்றி. சடையூலே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி. கோல பொங்கரா வல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வால்கண் மங்கையோர் பங்க போற்றி. மால்விடை ஊர்தி போற்றி. இங்கிவ் வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பீரான் இழித்தேட்டேனே எம்பீரான் இழித்தேட்டேனே. இழித்தனன் என்னை யானே எம்பீரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி. ஒழித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்ப நாட்டு எம்பிரானே உம்ப நாட்டு எம்பிரானே. எம்பிரான் போற்றி வானத்தவர் அவரேறு போற்றி. கொம்பரார் மருங்குள் மங்கை கூற வெண்ணீர போற்றி. செம்பிரான் போற்றி தில்லை சிற்றம்பலம் பலவ போற்றி. திரு சிற்றம்பலவ போற்றி. உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி ஆளுடை ஒருவ போற்றி. ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்து போற்றி. வருக என்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி தமிய நீ தனிமை தீர்த்தே தமிய நீ தனிமை தீர்த்தே. தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் அன்ப போற்றி. பேந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி.
வாந்த நஞ்சையின்று வானோர்க்கு அமுதம் ஈவள்ளல் போற்றி. ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. அருளிட வேண்டும் போற்றி. போற்றி இப்புவனம் நீத்தி காலொடு வானம் ஆனாய் போற்றி. எவ்வுயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இல்லாய் போற்றி. எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈறு இன்மையானாய் போற்றி. ஐம்புலன்கள் நின்னை புனர்கேலா புனர்கையானே புனர்கேலா புனர்கையானே. புணர்ப்பு ஒக்க எந்தை என்னை ஆண்டு போன நோக்கினார். புணர்ப்பது அன்றிது என்ற போது நின்னொடு என்னொடு எண்ணிதாம். புணர்ப்பது ஆக அன்றிதாக அன்பு நின் கழல்கனே. புணர்ப்பது ஆக அங்கநாள பொங்கம் மான போகமே பொங்கம் மான போகமே. போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏக நின் கழல் இணை அலாதிலேன் என் எம்பிரான். ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிகனே. ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே தாரை ஆரதாக ஐயனே. ஐய நினதல்லது இல்லை மற்றோர் பற்று வஞ்சனேன். பொய் கலந்து அல்லதில்லை பொய்மையேன் என் எம்பிரான்.
மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கழற்கனே மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்கும் ஆக வேண்டுமே. அன்பு எனக்கும் ஆக வேண்டுமே. வேண்டும் நின் கழற்கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ. பூண்டு கொண்டு அடியேனும் போற்றி போற்றி என்றென்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்ன நின் வணங்கவே மன்ன நின் வணங்கவே. வணங்கும் நின்னை மன்னும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கும் நின்னை எய்தல் ஓற்று மற்றோர் உண்மை இன்மையின் வணங்கியாம் வீடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கோலோ நினைப்பதே என் கோலோ நினைப்பதே. நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேயவாக்கினார் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லல்லாவ கேட்பவே. அனைத்துலகும் மாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா என்னை தெனை தது புறத்து எந்தை பாதம் எய்தவே. என்னை தெனைத்தது எப்புறத்து எந்தை பாதம் எய்தவே. எய்தல்லாவது என்று நின்னை எம்பீரான் இவ்வஞ்சனேற்கு உய்தல்லாவது உன் கண்ணன்றி மற்றோர் உண்மை இன்மையின். பைதல்லாவது என்று பாதுகாத்து இறங்கு பாவியேற்கு இது அல்லாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே வண்ணம் இல்லை ஈசனே. ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோ நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே சிந்தியாது சிந்தையே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களாம் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன். வெந்து ஐயா வீழ்ந்திலேன் என் உள்ளம் வெல்கி விந்திலேன் எந்தையாய நின்னை இன்னம் எய்தல் உறுதி இருப்பனே இன்னம் எய்தல் உறுதி இருப்பனேன். இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மற்று வாய்மடுத்து என்னை கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானும் உண்டு இருந்தது உண்டு அது ஆயினும் விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பது என்ன விச்சையே. விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பது என்ன விச்சையே. விச்சு கேடு பொய்க்கு ஆகாது என்றிங்கு என்னை வைத்தார் இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார் அச்சத்தாலே ஆழ்ந்திடு கின்றேன் ஆரூர் எம் பிச்சை தேவா நான் என் செய்கேன் பேசாயே. பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் போதல ரால் உன்னடியான் என்று ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன்னடியேனே ஆட்பட்டேன் உன்னடியேனே.
அடியேன் நல்லேன் கொல்லோ தான் என்னை ஆண்டு கொண்டிலை கொல்லோ. அடியேன் நல்லேன் கொல்லோ தான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார். செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும். பானே பேசி எந்தனை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினே. ஏ நான் இல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. ஏ நான் இல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. என் கொண்டு எழுகேன் எம்மானே. மானே நோக்கி உடையாள் பங்க மறையேறு அறியா மறையோனே. தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பீழை பொறுக்கும் கோனே. சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநக குறுக போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லே நல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சேர்ந்தடியார் மற்றொன்று அறியாதார். சிரவே செய்து வழிவந்து சிவனே நின்தாள் சேர்ந்தாரே. சிரவே செய்து வழிவந்து சிவனே நின்தாள் சேர்ந்தாரே.
தாராய் உடையாய் அடியேற்கு உன்தாள் இணையன்பு பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊராமிளைக்க குருட்டாமிளைத்தாங்கு உன்தாள் இணையன்புக்கு ஆராடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. ஆராடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. மயல் கொண்டு அழுகேனே. அழுகேன் நின் பாலன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கொண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தார் ஓடும் தொடராதே. பழுத்தே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பழுத்தே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிவார் பிணி தீர்த்து அருளி பழைய அடியார்க்குன் அணியார் பாதம் கொடுத்தீ அதுவும் அரிது என்றார். திணியார் மூங்கில் அணையேன் வினையை போடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய் தீர்மெய்யானே. தாராய் பொய் தீர்மெய்யானே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய். யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய். ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தேனே அமுதே கரும்பின் தெளிவே தேதேக்கும் மானே அருளாய் அடியேன் ஊனை வந்து ஒருமாறே. மானே அருளாய் அடியேன் உன்னை வந்து ஒருமாறே. உன்னை வந்து ஒருமாறே.